நம்ம வீட்டில் கார் இருக்கும், பைக் இருக்கும். யார் வீட்லையும் வாகனம் இன்னைக்கு இல்லாமலே இல்லை. எல்லா வீடுகள்லையும் வாகனங்கள் இருக்கு. தண்ணீர் தான் அல்லாஹ் நமக்கு கொஞ்சம் தாராளமாக கொடுத்துட்டானே, பைப்பை பிடிச்சி எடுத்து வச்சு நான் கழுவுறேன்னு சொல்லி கழுகாதீங்க. என்னுடைய வாகனத்தை, அது காரோ அது பைக்கோ, குறைந்த தண்ணீரை வைத்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்களது வாகனத்தை கழுகி கொள்ளுங்கள். பைப்பை எடுத்துட்டு இப்படி அடிக்காதீங்க, பைப்பை எடுத்து அடிக்க வேண்டாம். கோடை காலம் முடியட்டும், கோடை காலம் முடியட்டும், தண்ணீர் தாராளமாக கிடைக்கும். அப்ப கூட வீண் விரயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மனசுல புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வீட்டை அவ்வப்பொழுது நாம் கழுகி விடுவோம். கழுகிறதை விட்டுட்டு தொடச்சி விடுங்க. என்ன செய்யுங்கன்னு சொன்னா மோப்பம் வச்சு துடைத்து விடுங்கள். இன்னைக்கு எல்லாமே பெரும்பாலும் டைல்ஸ் தான் இன்னைக்கு. அதே போல் குழாயில் வருகிற தண்ணீரை என்ன செய்வாங்கன்னு சொன்னா குடத்தை வச்சுட்டு நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல பார்க்கிறோம். ரெண்டு குடம் எடுத்துட்டு வருவாங்க, ஒரு குடத்தை பிடிச்சிட்டு இன்னொரு குடத்தை திறந்து வச்சுட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு போன பாடு சமையல்ல ஏதாவது பார்த்து சமையல் வச்சிருப்பாங்க, அங்க சமையல்ல இருப்பாங்க, இது மறந்து போயிடும். தண்ணி பாட்டுக்கு இங்க போய்கிட்டே இருக்கும். அல்லது திறந்து விட்டுட்டு பொறுமையா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு ரெண்டு குடம் தண்ணி கூடுதலாக கீழே போய் கொண்டிருக்கும். அது மாதிரி நம்ம நிறைய மக்களிடத்தில் அது மாதிரியான தவறுகள் நடைபெறுவதை பார்க்கிறோம். அது விஷயத்திலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல செடிகளுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சறேன்னு சொல்லி பைப்பை பைப்பு நேரடியா பைப்பை மாட்டி விட்டு பைப்பை போட்டு விட்டுறது. தண்ணீர் எவ்வளவு நேரம் வருகிறதோ அவ்வளவு நேரமும் அந்த செடி கொடிகளுக்கு தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கும். அப்படின்னு நடக்குது. அப்படிலாம் என்ன செய்யறோம்னு சொன்னா நடத்துவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வாளியில பிடிச்சு கொண்டு போய் செடிகளுக்கு கொஞ்சம் ஊத்திட்டு, செடிகள் செத்து போயிடக்கூடாது இல்ல, கஷ்டப்பட்டு வளர்த்த செடி கொடிகள் மரங்கள் அது உயிரோடு இருக்க வேண்டும். தண்ணீரை ஊற்றுங்கள். ஆனால் நீங்க பைப்பு போட்டு விட்டுட்டு நமக்கு நான் இருக்காதீங்கன்னு ஒரு அன்பான ஒரு யோசனை. அன்பிற்கினியவர்களே, அதே போல சாலைகளிலே தண்ணீரை ஊற்றுவதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு சாலைகளிலே மாட்டும சகோதரர்கள் கோச்சிக்க கூடாது. இன்னைக்கு கோடை காலத்தில் நிறைய அவங்களுக்கு விழாக்கள் நிறைய வரும், விழாக்கள் நிறைய வரும். அந்த விழாக்கள் வருகிற பொழுது பார்ப்போம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா கொண்டு வந்து சாலைகளிலே குடம் குடமாக தண்ணீரை ஊற்றுவதை பார்ப்போம். குறிப்பா இந்த கோடைகளிலே அவர்களுக்கு மட்டுமல்லாது நாம் எல்லோருக்குமாக சொல்லுகிறோம். அது போன்று சாலைகளிலே நீங்க அப்படி ஊத்து நினைக்கிறீங்க, சம்பிரதாயம் நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் எடுத்து தெளிச்சு விட்டுட்டு போங்க. தண்ணீரை சாலைகளில் நீங்க இந்த சம்பிரதாயம் சடங்கு என்று சொன்னால் தண்ணீரை சாலைகளை கொஞ்சம் தெளிச்சு கொஞ்சம் குளுமையை வேண்டுமானால் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குடம் குடமாக ஊற்றி வீணாக்காதீர்கள், குடம் குடமாக ஊற்றி வீணாக்காதீர்கள். நாமும் அதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்திற்கிறோம். வீண் விரயம் செய்யக்கூடாது எதுவாக இருந்தாலும். அதே போன்று குறைந்த தண்ணீர், குறைந்த தண்ணீரிலே கோடை காலங்களிலே குளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கோடை காலம் முடியட்டும், கோடை காலம் ஏன்னா அவசியம், கோடை காலத்திலே நாம் குளித்துத்தான் ஆக வேண்டும். குறை குறைந்த தண்ணீரில் குளிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.